Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது, தூயர் சொல்லி துதித்திடும் நாமமது, தூயர் சொல்லி துதித்திடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். பாவத்திலே மாளும் பாவியை மீட்க பாரினில் வந்தமை நாமமது, பரலோகத்தில் சேர்க்கும் நாமமது, பரலோகத்தில் சேர்க்கும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். உத்தம பக்தர்கள் போற்றி துதித்திடும் உன்னத தேவனின் நாமமது, உலகெங்கும் ஜொலித்திடும் நாமமது, உலகெங்கும் ஜொலித்திடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது. சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது. தடை முற்றும் அகற்றிடும் நாமமது, தடை முற்றும் அகற்றிடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. ஓரினி அங்கரதியாரபா ஹந்துராதி அங்கரந்தனா உஷம் ஹசிலே போலோ ஹேமரதிரி கரந்தனா. இந்த அதிகாலை பொழுதில் எங்கள் மீது ஊற்றப்படுகிற உமது கிருபைக்காக புது கிருபைக்காக, புதிய அபிஷேகத்திற்காக நன்றி. எங்கள் பலவீன கட்டுகளை நீர் உடைப்பதற்காக நன்றி. அதிகாலை பொழுதுல எழுந்தாலும் வேதம் வாசிக்க, ஜெபிக்க, ஆராதிக்க கூடாத படிக்கு இந்த நாள் அதிகாலை பொழுதுல கட்டி வைத்திருக்கிற எல்லா வித கட்டுகளையும் உடைக்கிற தேவனாய், ஆவியான தேவனாய், அற்புதங்களை செய்கிற தேவனாய், இன்று ஆண்டவரே எங்களை விடுவித்து ஆசீர்வதிக்கிற தேவனாய் எங்கள் நடுவிலே வந்திருப்பதற்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எங்களுக்குள் இருக்கிற அபிஷேகத்தின் வல்லமை எங்களுக்குள்ளிருந்து பாய்ந்து ஓடி ஆண்டவரே எங்கள் குடும்பங்களை செழிக்க செய்ய, எங்கள் குடும்பங்களிலே ரட்சிப்பை உண்டு பண்ண, எங்கள் குடும்பங்களிலே சமாதானத்திற்கு விரோதமான தடைகளை உடைக்க இன்றும் போதுமானதாய் இருப்பதற்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் உள்ளத்தை ஆண்டவரே நாங்கள் எல்லா காவலோடும் காத்துக்கொள்ள எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவீராக. உமது கரத்திலே எங்கள் இருதயத்தின் நாயகனாக நீர் வீற்றிருக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களோடு தங்கிரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் சமூகத்தின் முக்கியத்துவம் என்ன என்கிற தலைப்புல நாம் தேவ செய்தியை பார்க்க போகிறோம். கர்த்தருடைய சமூகத்தினுடைய முக்கியத்துவம். இன்றைக்கு அநேக நேரத்துல நாம கூட என்ன செய்கிறோம், தேவனுடைய சமூகத்தை உணர்வதற்கு நம்மள அநேக பேருக்கு அதிகமான நேரம் ஆகும். சில பேர் தேவனுடைய எப்போதும் சஞ்சரிக்கிறவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் கர்த்தர் சமூகத்தினுடைய முக்கியத்துவம் தெரியும். கர்த்தருடைய சமூகம் எனக்கு இல்லைன்னா அவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கையில என்று அவர்கள் அறிந்ததினால தேவ சமூகத்தை விசேஷித்து கொள்ளுவாங்க. தேவ சமூகத்தை உடையவர்களாக இருக்க எப்போதும் அவர் சமூகத்தினுடைய அந்த இனிமை என்னோடு இருக்க வேண்டும், வழி நடத்துதல் எனக்கு இருக்க வேண்டும் என்று கதறுகிறவர்களாக காணப்படுவாங்க. சங்கீதம் 15 நாம் வாசிக்கும் போது கடைசி வசனம் சொல்லுகிறது, இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவது இல்லை என்று சொல்லி. அப்போ நமது வாழ்வினுடைய பல சூழ்நிலைகள் நம்மை முன்வைத்த காலை பின்வைக்க வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படும் போது இன்றைக்கு அதிகாலை பொழுதுல நீங்க ஒரு சோர்வை உணர வேண்டும், பலவீனத்தை உணர வேண்டும். ஒருவேளை தேவனோடு தனித்திருக்கும் உறவை வெறுக்கத்தக்க விதத்துல இன்றைக்கு ஒருவேளை உங்களுக்கு பலவிதமான போராட்டங்கள் இருக்கலாம். ஆனா ஒண்ணு நிச்சயம், தேவ சமூகத்தின் இனிமையை பெறாதபடிக்கு, தேவ சமூகத்தினுடைய சந்தோஷத்தை அனுபவியாதபடிக்கு, தேவ சமூகத்திலே நமது பாரங்களை இறக்கி வைக்காதபடி, நாம் அவரோடு கூட நமது அறையிலிருந்து வெளியே செல்லாதபடிக்கு இந்த நாள் முழுவதும் நம்மால வெற்றியாய் வாழவே முடியாது.
பல தீர்மானங்கள் எடுக்கிற பிள்ளைகள் இருப்பாங்க. உலக பிரகாரமாக நம்ம அநேகரை பார்க்க முடியும். பல தீர்மானங்களை எடுப்பாங்க. சில குறிப்பிட்ட நாட்களில் செய்து முடிக்க வேண்டியது, நான் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லி பல தீர்மானங்களை எடுப்பாங்க. ஆனா அதுல ஆவியானவரின் பலன் இருக்காது. அவர்கள் ஆண்டவராகிய கர்த்தரை அண்டிக் கொள்ள மாட்டாங்க. தனது தீர்மானத்திலே அது சரியோ தவறோ ஏதோ ஒன்றை சூஸ் பண்ணி தெரிந்து கொண்டு அதுதான் என்று சொல்லி அதுல போகிறவர்களாக காணப்படுவாங்க. ஆனா தேவ பிள்ளைகளாகிய நமக்கோ தீர்மானங்கள் எடுப்பது மட்டுமல்ல, அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி முடிக்க தேவ கிருபை, தேவ தயவு, ஆவியானவரின் பலன் நமக்கு வேண்டும் என்பதை அறிந்திருக்கிறோம். இந்த இடத்திலே நாம் பார்க்கும்போது யார் அசைக்கப்படுவது இல்லை. பொதுவா நமக்கு தெரிஞ்சது என்ன? கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் தங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்புகிற பிள்ளைகள், எழுப்பப்பட்டு வருகிற பிள்ளைகள் அவர்கள் அசைக்கப்படுவது இல்லை என்று சொல்லி, நீதிமானாக இருக்கிற பிள்ளைகள் அசைக்கப்படுவது இல்லை, துன்மார்க்கரை போல ஓடி போவது இல்லை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனா 15ஆம் சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? கூடாரத்தில் தங்குகிறது, பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுகிறது. இன்னைக்கு வெளியில நம்ம ஒரு வேளை பார்க்கும்போது அநேகர் வேலைக்கு போயிட்டு வருவாங்க. இந்நாட்களில் ஸ்கூல் போயிட்டு வர பிள்ளைகள் கூட அப்படித்தான் இருக்கிறாங்க. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள், வேலைகளுக்கு போகிற பிள்ளைகள், காலேஜுக்கு போகிற பிள்ளைகள், ஒருவேளை அந்த நாள் தாய் தகப்பன் எவ்வளெல்லாம் வேலை செஞ்சிருப்பாங்க அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. உள்ள வரும்போதே ஒரு வேகத்தோடையே வருவாங்க, ஒரு கோபத்தோட. இப்ப இருக்கிற அந்த கிளைமேட்டே நமக்கு பலவிதமான எரிச்சல்களை கொண்டு வந்துவிடும். அதோட ரஷ்ஷான ஒரு சூழ்நிலை, எங்கேயுமே ஒரு பதட்டத்தோடு தான் வீடு வந்து சேர வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது நமது கூடாரம் எப்படி இருக்கிறது, நம்முடைய வீடு எப்படி இருக்கிறது? வசனம் சொல்லுகிறது, உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானம், உன் அரண்மனைக்குள்ளே சுகம் இருப்பதாக. உன் கூடாரத்தை நீர் அதை குறித்து விசாரிக்கும் போது குறைவில்லாமல் இருப்பீர், ஒரு குறைவையும் காண மாட்டீர் அப்படிலாம் நம்ம பார்க்கிறோம். இந்த ஸ்தலத்தை நான் விரும்பினபடினால் இந்த இடத்திலே நான் என்றென்றைக்கும் தங்கியிருப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய கூடாரமாகிய முதலாவது நம்முடைய சரீரம், அந்த கூடாரம் எப்படி இருக்கிறது? நாம் வாழுகிறதற்கு தேவன் கொடுத்த கூடாரம் எப்படி இருக்கிறது? ஒரு வீடு இல்லைன்னா ஒரு வாசஸ்தலம் எடுத்துக்கங்களேன், அது எப்படி இருக்கிறது? அநேகர் வீட்டில் இருப்பாங்க, வேலைகளுக்கு போகாதவங்களா கூட இருப்பாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் கூட பண்ணுவாங்க. ஆனா உங்களுடைய மனமாகிய கூடாரம், இருதயமாகிய கூடாரம், நீங்கள் தங்கி இருக்கிற வீடாகிய கூடாரம் எப்படி இருக்கிறது? ஆண்டவர்கிட்ட நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். இந்த வசனத்திலே நாம் வாசிக்கும் போது, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்?
ஆண்டவருடைய கூடாரம், அவருடைய கூடாரமாகிய இந்த சரீரத்துல நாம் ஆண்டவரை சுமந்து கொண்டு இருக்கிறோமா? அந்த வாசஸ்தலத்துல கர்த்தர் இருக்கிறாரா? பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுகிறவர் யார்? பேதுரு, யாக்கோபு, யோவானை போல இயேசுவோடு நாம அவர் எங்க போனாலும் போகிறோமா? மலை மேல ஏறுகிற அனுபவம், சீனாய் மலையில அந்த மோசேயை போல ஏறுகிற அனுபவம், வனாந்தரத்துல இயேசுவை போல, பாலை நிலத்துல இயேசுவை போல எல்லா சீஷர்களையும் அனுப்பிவிட்டு தனியே தேவன் பிதாவின் முகத்தை தேடின இயேசுவை போல நமக்கு அந்த உறவு காணப்படுகிறதா? தாவீது தன்னுடைய வாழ்க்கையினுடைய அநேக பகுதிகள் இப்படியே வனாந்தரத்திலையும் கெபிக்குள்ளையும் பாலை நிலத்திலையும் தங்கி இருந்து சத்துருக்களால் எப்போதும் பயம், அது நடுவிலே வாழும்போது 100க்கு 100% தாவீது தேவனை மட்டுமே சார்ந்து கொண்டார். அவர் இருக்கிற இடம் தேவனோடு தனியே இருக்க மற்ற எல்லாவைகளையும் உதறி தள்ளினார். நாம் அதை வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது யார் இப்படி சதா காலமும் அவருடைய கூடாரத்தில் தங்க முடியும்? இம்மையிலும் மறுமையிலும் யார் அவருடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ண முடியும்? வேதம் சொல்லுது, இரத்த சாட்சிகளாய் மரிக்கிறவர்கள் பிதாவுக்கு முன்பாக இருந்து அவரை தரிசிக்கும் பாக்கியத்தை பெறுவார்களாம். அப்ப அது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, பிதாவினுடைய சாயலாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்கிறோம். பிதாவாகிய தேவனை பார்ப்பது எத்தனை பெரிய ஸ்லாக்கியம். ஒருவேளை இரத்த சாட்சியாய் மரிக்கிறவர்கள் இதுவரைக்கும் இரத்த சாட்சியாய் மரித்தவர்களும் காணப்படலாம். இன்னும் உபத்திரவ காலத்திலே இரத்த சாட்சியாய் மரித்து அந்த தேவனுடைய ராஜ்யத்திலே இருக்கிறவர்கள் ஒருவேளை அங்க வரக்கூடும், வருவாங்க. அதெல்லாம் எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? பிதா தாமே தம்முடைய கைகளால் அந்த கண்ணீரையெல்லாம் துடைப்பாராம். பரலோகத்திலே கண்ணீர் கிடையாது. இந்த உலகத்திலே வாழ்கிற வரைக்கும் ஒருவேளை கண்ணீரின் பள்ளத்தாக்குல போகலாம். ஆனா அந்த கண்ணீருக்கு இந்த பூமியிலையும் பலன் உண்டு. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமந்து கொண்டு போகிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனால் தன் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரமாய் வருவான். இந்த பகுதியில சொல்லப்பட்டிருக்கு, யார் உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. மனதார சத்தியம், வேத வசனம் இல்ல, மனதார சத்தியம். மனசுல ஒண்ணு, உதடுகள்ல ஒண்ணு கிடையாது. அநேகர் ஒரு மாதிரி மாய்மாலமான அன்பு செலுத்துகிற பிள்ளைகளாய் காணப்படுகிறோம். ஏன்னா அடுத்த வசனம் சொல்லுது, புறங்கூறுதல், தோழனுக்கு தீங்கு செய்தல், நிந்தையான பேச்சுகளை எடுத்து பேசுகிற காரியம் இது எத்தனை பேரிடத்துல காணப்படுகிறது இந்த நாளில. நாம் ஒரே தகப்பனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நம்மில் அநேகர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளாய் இருக்கிறோம், ஊழியம் செய்கிற பிள்ளைகளாய் இருக்கிறோம். ஆனா அந்த இருதயத்தின் ஆழமோ மிகவும் கொடூரமாக காணப்படுகிறது. அன்றைக்கு எப்படி தேவ சமூகத்திலேயே முகம் மாறின அந்த காயினை போல முகநாடி வேறுபட்டவர்களாயே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் என்னுடைய கூடாரத்திலே எப்போதும் தங்கியிருக்க வேண்டுமானா, என் பரிசுத்த பர்வதத்திலே நீ வாழ வேண்டுமானா, உன்னுடைய வாழ்க்கையில இவைகளெல்லாம் காணப்பட வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உத்தமனாய் நடக்க வேண்டும். அப்ரஹாமிட்ட ஆண்டவர் உத்தமனாய் நீ நட என்றுதான் ஆண்டவர் சொன்னார். நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே என்று சொல்லும்போது உனக்கு என்ன வேணா குறைவுகள் இருக்கலாம், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு, உத்தமியாய் இரு என்றுதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. உன்னத பாட்டிலே வாசிக்கும் போது என் புறா என்னுடைய உத்தமி என்று சொல்லு. இன்னைக்கு ஆண்டவர் கிட்ட அந்த உத்தமமாய் வாழ்கிற பிள்ளை என்கிற அந்த ஒரு சர்டிபிகேட் நமக்கு கிடைக்குமா? ஒருவேளை குடும்பத்துல அநேகர் கொடுக்க மாட்டாங்க. உத்தமமாய் நடக்கிறவங்க உத்தமி, உத்தமமாய் நடக்கிற ஒரு மனிதன் மனுஷி என்று சொல்ல மாட்டாங்க. ஆனா யாராயிருந்தாலும் ஒரு நாள் அழுவாங்க பாருங்க. மரித்த பிறகு அவங்க கேட்க போறது கிடையாது. அதனால ஏதோ ஒரு புகழ்ந்து சில இடங்களில் அதுக்கு கூட காசு பேசி அவர்களை கொண்டு வந்து அழ வைப்பாங்க பாருங்க. இதெல்லாம் இந்த நாள்ல இருக்குதான்னு தெரியல. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் என்ன செய்வான்? ஆகாதவன். அவன் பார்வைக்கு எப்படிப்பட்டவன்? தீழ்ப்பானவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலேயே நாம தேவனோடு இப்படி வாழுகிற ஒரு வாழ்க்கை இருக்கும்போதுதான் ஆகாத. கர்த்தருக்கு பிடிக்கலன்னா எனக்கும் பிடிக்கல, கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழுகிறாங்கன்னா எனக்கு வேண்டாம். அநேகர் நண்பர்களை பிரியப்படுத்த அவங்க போயிட்டு என்ன செய்யறாங்க, கடைசியிலே அந்த உலகம் அவர்களை மேற்கொள்ள கிறிஸ்தவ குடும்பத்துல தான் பிறந்தோமா, ஒரு ஊழியக்காரர்களுடைய குடும்பத்துல தான் வந்தோமா என்கிறதை மறந்து போய் தவறான காரியங்களிலே இழுக்கப்பட்டு காலமெல்லாம் அடிமைகளை வாழ வித்து வித்து போட்டுட்டு வராங்க. இன்னைக்கு அதனால்தான் ஆண்டவருக்கு பிடிக்கலைன்னா எனக்கும் பிடிக்கல. நான் வெறுக்கிற அப்படின்னு ஆண்டவர் சொல்ல, நீயும் வெறுக்கிறாய். நான் வெறுக்கிறவர்களோடு நீ ஐக்கிய வைக்கல. ஆண்டவர்கிட்ட இந்த சர்டிபிகேட் நமக்கு கிடைக்குமா? நம்ம யோசித்து பார்க்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்தவர்களை கனம் பண்ணுகிறான், ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் இருந்தாலும் நஷ்டம் வந்தாலும் என்ன செய்கிறான்? தவறாது இருக்கிறான்.
நம்ம ஆரம்ப நாட்களில் ஒருவேளை சில பேர் பார்த்தீங்களா, நம்முடைய நாவை, நம்முடைய உதடுகளை திறக்க வச்சு பிராமிஸ் வாங்கி கொள்வாங்க. நான் இப்படி செய்வேன், பிராமிஸ் போட மாட்டோம், நம்ம செய்ய மாட்டோம். கிறிஸ்தவர்கள் சத்தியம் செய்ய மாட்டோம். ஆனா சத்தியம் இல்லை, உங்க கிட்ட இருந்து ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னா இதை பிடுங்கிக் கொள்ளலாம், இவங்க செய்துதான் முடிப்பாங்க என்கிறது மாதிரி நம்ம கிட்ட ரொம்பவும் நேக்கா நடந்த அந்த வார்த்தையை திருடி கொள்ளுவாங்க. வாயிலிருந்து வார்த்தையை உதிரட்டும் என்று சொல்லி அதை பொறுக்கிக் கொள்ளுவார்கள். இன்னைக்கு நிறைய ஃபெசிலிட்டி இருக்கு, எங்கெல்லாம் பொறுக்கணும், எங்கெல்லாம் ரெக்கார்ட் பண்ணணும், எல்லா விதமான ஒரு காரியமும் இன்னைக்கு காணப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இன்னைக்கு கர்த்தருடைய கண்கள் உலகம் முழுவதும் நோக்கி கொண்டிருக்கிறது என்கிற ஒரு பயமே இல்லாதபடிக்கு இன்னைக்கு அநேக யூதாசுகள் காணப்படுகிறாங்க. அன்றைக்கு இயேசுவை முத்தத்தினால் காண்பித்து கொடுத்த யூதாசுகளை போல கடைசி காலத்தில் இந்த சம்பவங்கள்லாம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவனுடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோமே, இந்த சமூகத்தை சுமந்து சென்றாதான் யோர்தான் பிளக்கும். இந்த சமூகம் எனக்குள்ள கர்த்தரின் சமூகம் இருக்கும். சங்கீதம் 51 பார்க்கிறோம், தேவனுக்கு விரோதமாய் பகையான பாவங்களை செய்யும் போது அந்த சமூகம் நம்மை விட்டு விலகிவிடும், சமாதானம் விலகிவிடும், பயம் சூழ்ந்து கொள்ளும். எத்தனையோ பேரை மிரட்டி வாழ்ந்திருக்கலாம். சில பேர் பார்த்தீங்களா, தேவனோடு சம்பந்தம் இல்லாமலே அசுத்த ஆவிகளோடு அசுத்த கிரியைகளோடு இந்த உலகத்துல வந்து ஒண்ணுமே இல்லாத சில காரியங்களோடு சம்பந்தம் வைத்து கொண்டு பல லட்சங்களை கொடுத்து பல ஆயிரங்களை 10,000s of அமௌண்ட்டை கொடுத்து என்ன செய்வாங்க, அது துணையோட அது பத்தியா நான் இப்ப இதை வைத்திருக்கிறேன், என் மகளுக்கு கரத்துல ஒரு தாயத்தை கொடுக்க சொல்லி என்னுடைய சொந்த ஜனங்களே கூட்டிட்டு போய் என்னமோ பண்ணி என் கையில கொடுத்தாங்க. அதை வாங்கி கொள்ளவே இல்லை, கண்ணை மூடி ஜபம் கூட பண்ணல, எங்க போறாங்கன்னு தெரியாம போனேன், உட்கார்ந்திருந்தேன். தேவன் அனுமதித்தார். பல காரியங்களை கற்றுக்கொள்ள என்னுடைய வாழ்க்கையின் பல பகுதிகளில் தேவன் அனுமதித்தார். அந்த தாயத்து கொடுக்க முடியாது, அந்த தாயத்துல என்ன இருக்கு, அதை கொண்டு உன் மக கையில கொடு, வைத்து கொண்டே படிச்சா பெரிய அறிவாளியாய் வருவாள் என்று சொன்னாங்க. நான் அதை ஏற்றுக்கொள்ளலை. என் மக 0 மார்க் வாங்கினாலும் பரவாயில்ல என்று சொல்லும் போது கர்த்தர் உயர்த்தினார். இன்னைக்கு அப்படிதான் அந்த துணையோட சில பேர் இப்படிதான் அந்த தகடை வாங்கிட்டு வந்துட்ட உடனே, இதை செஞ்ச உடனே, அதை பண்ணின உடனே, இவர்களை கைக்குள்ள போட்டுட்ட உடனே, அவங்க வயிற்றுக்குள்ள இந்த மருந்தை கொடுத்த உடனே எல்லாம் முடிஞ்சிச்சு சவால் விடுவாங்க. யாருக்கு விரோதமாய்? ஆண்டவருக்கு விரோதமாய். இன்னைக்கு கர்த்தரை வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவனை கனம் பண்ண வேண்டும். உலகத்துல அது கிடையவே கிடையாது. ஏதேதோ துணையா வச்சுக்கொண்டு இன்னைக்கு நான் சாதிச்சு காண்பிப்பேன் என்று சொல்லுகிற பிள்ளைகள் நடுவுல தேவ சமூகத்தை சுமந்தவர்களாக நாம் செல்லும் போது கட்டாயமா அந்த கிரியைகள் அழிக்கப்பட்டுதான் ஆக வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளுடைய காலடிகள் படுகிற இடத்துல பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படும் தான் சொல்லி இன்னைக்கு அநேகருக்கு என்ன செய்யறான்? கால்களுக்கு கண்ணியை வைக்கிறான், பாதங்களுக்கு கண்ணியை வைக்கிறான். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் சமூகம் உனக்கு முன் சென்று கோணலானவைகளை செவ்வைப்படுத்தும், கரடு முரடானவைகளை சீர்படுத்தும் என்று சொல்லி பரிசுத்தவான்களின் பாதங்கள் பட்ட இடமெல்லாம் சந்தோஷம் இருந்தது. அப்போஸ்தலர் அதிகாரத்துல விடுதலை இருந்தது, பிசாசுகள் விலகி ஓடினது, வியாதிஸ்தர்கள் சுகம் அடைந்தார்கள். தேவ பிரசன்னத்தை சுமந்து கொண்டு வருகிற பிள்ளைகள் அவள் ஈவன் என்ன போல ஒரு சின்ன ஊழியத்தை செய்து கொண்டு ஒரு விசுவாசியா கூட வாழலாம். ஒருவேளை ரெவரண்ட் பாஸ்டர் என்று சொல்லுகிற அந்த அந்த பட்டங்கள் இல்லாம இருக்கலாம். தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தர் சொல்லி இருக்கிறார், விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்கள் அவன விசுவாசிக்கிறவர்கள். அதற்கு ஒரு ஏதோ ஒரு பின்னாடி ஒரு பட்டம் போடணும்னு அவசியம் இல்லை. அப்படின்னா இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ எப்படி இருக்கிறாய்? என் கூடாரத்திலே சதா காலமும் தங்குகிற உனக்கு வாஞ்சை உண்டா? நீ பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ண வேண்டும், நித்தியம் நித்தியமா என்கிற ஆசை இருக்கிறதா? அப்ப இவைகளெல்லாம் விட்டுவிடு. அப்ப பணத்தை வட்டிக்கு கொடாமலும், இன்னைக்கு கொஞ்சம் உயர்ந்துட்டா போதும் உடனே வட்டி கொடுக்க ஆரம்பிக்கிற அநேகர் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நல்லா இருப்பதே இல்லை. சாகுறவன் விடுகிற கடைசி சுவாசம் போல இருக்கும். வாயில அவனுடைய பருக்கை கற்களை வாயில போட்டு மெல்ல சொன்னா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட அனுபவம் அதை வாழ்க்கையின் அனுபவமாக மாறிவிடும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் எச்சரித்தார், உன் சகோதரனிடத்துல நீ வட்டிக்கு வாங்காதே என்று சொல்லி. இன்னைக்கு அப்படி ஒரு அளவுக்கு வளர்ந்து முடித்த பிறகு நான் கர்த்தர்ட்ட வரேன்னு சொல்லி சொன்னோம்னா நம் காலங்கள் கர்த்தர் கையில இருக்கு, நம்ம கையில கிடையவே கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறதை நாம் பார்ப்போம். ஏகூத் தேவனுடைய அந்த பிரசன்னத்தை சமூகத்துல, தேவ சமூகத்துல இருந்தாதான் தேவ பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ள முடியும். தேவனை நோக்கி பார்க்க பார்க்க முகம் பிரகாசம் அடைய முடியும். அந்த பிரகாசத்தை சுமந்து கொண்டு நீங்க போகிற இடமெல்லாம் ஆசீர்வாதம். தேவ பிரசன்னத்தை சுமந்து கொள்ளாதபடி பிசாசுகளை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அவர்களிடத்துல தேவ பிரசன்னமே இருக்கவே முடியாது. தேவன் ஒரு நாளிலே சொல்லுவார், நான் உங்களை அறியேன் என்று சொல்லி. அப்பா பிதாவே என்று கூப்பிட்டாலும் எப்படியெல்லாம் கூப்பிட்டாலும் கர்த்தருடைய மனம் இறங்கவே முடியாது. கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறபடினால் இன்னைக்கு உலகத்திலெல்லாம் அநியாயம் அக்கிரமம் இருக்கலாம், தேவ பிள்ளைகள் நடுவுல இருக்கக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தினர் ஒருவர் கூட அந்த மாதிரி போகவே கூடாது. ஒருவர் செய்கிற இப்படிப்பட்ட வேண்டாத காரியங்கள் நிமித்தம் முழு குடும்பத்துல எத்தனை அவமானங்கள், இவைகளெல்லாம் திரும்பிவிடும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்பட எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவை நீ குற்றப்படுத்துவாய் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு கொடுத்த சுதந்திரம் அது. இப்ப இன்றைக்கு ஆண்டவருக்கு உண்மையாய் எத்தனையோ பேர் இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்கள் என்று சொல்லுகிறவர்கள் எழும்பி விட்டோம். சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்கள், தீர்க்கதரிசனம் சொல்லுகிறவர்கள், அப்போஸ்தலர்கள், போதகர்கள், மேய்ப்பர்கள், இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய ஊழியர்கள், பைபிள் காலேஜ் ப்ரீச் பண்றவங்க, இல்ல ஊழியத்துல இணைந்து ஒரு யாருக்குமே விரும்பாத ஒரு காரியத்தை, ஒருவேளை பாத்ரூம் வாஷ் பண்றதா இருக்கலாம், தட்டுகள் கழுவுகிறதா இருக்கலாம். எங்களுடைய ஊழியத்துல அப்படியெல்லாம் நிறைய சகோதரிகள் உண்டு. அது பணம்லாம் வாங்க மாட்டாங்க, தானாவே செய்வாங்க. அதற்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு என்ன தருவார் என்று சொல்லி கர்த்தரை பின்பற்றுவது இல்லை. வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரனா இருக்கிறான். அப்போ ஒரு மனுஷனிடத்திலே சொல்றாரு, இன்னைக்கு வேலை செஞ்சா இன்னைக்கு சம்பளத்தை கொடுத்துரு. அவன் வீட்டுல போய் சாப்பிடுறதுக்கு சோறு இல்லாம அவன் முறையிடுவான், ஐயோ இன்னைக்கு இந்த பணம் வரும், இதை வச்சு அரிசி வாங்கணும்னு நினைச்சேன், இதை வச்சுதான் நான் இன்னைக்கு மளிகைக்கடையில வாங்கிட்டு வரணும்னு நினைச்சேன், என் பிள்ளைகளுக்கு பிடித்தமான உணவு வாங்கிட்டு வர நினைச்சேன், இல்லையேன்னு முறையிடுவான். அது உனக்கு பாவமாகும் என்று வேதம் சொல்லுது. இன்னைக்கு அநேகர் மற்றவர்களிடத்துல பணம் வாங்கி கொள்ளுவாங்க, அவர்களுக்குரியது அவர்களுக்கு திருப்பி கொடுக்கவே மாட்டாங்க. அதெல்லாம் பாவம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நாம் நம்மை ஆராய்ந்து பார்த்து வாழும்போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ அசைக்கப்படவே முடியாது. உனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்களும் எழுந்தாலும் அது உன்னை அசைக்க முடியாது. நீ நித்திய கீர்த்தி உள்ளவன், நித்திய அஸ்திபாரம் உள்ளவன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த நாள் முழுவதும் இதையே சிந்திப்போம், கர்த்தருக்கு பயந்து ஜீவிப்போம். இம்மையிலும் மறுமையிலும் தேவனோடு வாழ, இந்த உலகத்திலே தேவனோடு வாழுகிறதை, தேவ பிரசன்னத்தினால் நிறைந்திருக்கிறதை தெரிந்து கொள்ளுவோம். எதற்கு நம்மை சோர்வுக்குள்ளாக்குகிற மனிதரோடு பேசுறது? எதற்கு நம்முடைய முகத்துக்கு வெட்கத்தை கொடுக்கிற மனிதர்களோடு நேரத்தை செலவிடுவது? கர்த்தரோடு நேரத்தை செலவிடுவோம், கர்த்தருடைய ஜீவிப்போம், இடைவிடாத ஆவியானவரோடு தொடர்பு கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். நம்மை நம் குடும்பங்களுக்கும் சபைகளுக்கும் தேசங்களுக்கும் உலக நாடுகளுக்கும் ஆசீர்வாதமாக பயன்படுத்துவார். ஒப்பு கொடுக்கலாமா? எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தம் கேட்ட நமது பிள்ளைகளை ஆண்டவரே ஆழத்திலே ஒரு உணர்வை கொடுத்து தேவ சமூகத்தை வாஞ்சித்த அந்த தாவீதை போல, மான்கள் நீரோடே வாஞ்சித்து கதறுவது போல, எலியாவினுடைய சால்வையை வாஞ்சித்த எலிசாவை போல ஆண்டவரே அப்பாமை துதிக்கிறோம் அப்பா. பேதுரு ஆண்டவரே இயேசுவை போல கடல் மேல் நடக்க ஆசை கொண்ட பேதுருவை போல எங்களை உயர்வான வாஞ்சைகளை வாஞ்சிக்கும்படி நடத்துவீராக. ஆண்டவரே உலக பிரஷர்ஸ் அழுத்தங்களுக்கு மேலாக கழுகுகளை போல ஆண்டவரை செட்டைகளை அடித்து உயரே எழும்பத்தக்கதாக இந்த அதிகாலை பொழுதில் அவருடைய பாத்திரங்களை நிரப்புவீராக. ஆண்டவரே இவளை சோர்வுக்குள்ளாக்குகிற அநேக சூழ்நிலைகளை கட்டியப்புறப்படுத்துவீராக. என் ஆண்டவருடைய நாமத்தினால் உடைய பிள்ளைகள் இந்த நாள் முழுவதும் அடை உன்னதங்களிலே உயர் ஸ்தலங்களிலே ஆண்டவரை ஜீவிக்கிறவர்களை போல ஆண்டவரை எப்போதும் ஆண்டவரை உங்க சமூகத்தை விட்டு தள்ளி விடாதீங்க ஆண்டவரே, என் ஜெபத்தை தள்ளி விடாதீங்க என்று கதறி கேட்ட அந்த தாவீதை போல உங்க சமூகத்தை பற்றி கொண்டிருக்க சுமந்து செல்லும் பிள்ளைகளை மாற்றி அவருடைய வாழ்க்கையின் தடைகளை உடைத்து அவர் ஜெயத்தை காணும்படி நடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. உங்க கரத்துல கொடுக்கிறோம், நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.